தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். கஜா புயலால் பாதிக்கப்பட்ட 4 மாவட்டங்களை சேர்ந்த 1¼ லட்சம் பேர் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் சேர தற்போது விண்ணப்பம் செய்துள்ளனர். விண்ணப்பித்த அனைவருக்கும் உடனடியாக வேலை ஒதுக்கப்பட்டுள்ளது. வறுமை ஒழிப்பு, வேலை செய்யும் உரிமை, பெண்களுக்கு சமத்துவ உரிமை ஆகிய ஊரக மேம்பாட்டு அம்சங்களுக்கு அடித்தளமிட்ட திட்டமாக மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த திட்டத்தின்படி ஒவ்வொரு நிதியாண்டிலும் 100 நாட்களுக்கு ஒருவர் வேலை பெற முடியும். பணியாற்றி 15 நாட்களுக்குள் ஊதியம் அவர்களுக்கு வழங்கப்பட்டுவிடும். இத்திட்டத்தின் தொடக்கத்தில் நாளொன்றுக்கு ஊதியமாக ரூபாய் 80 என்று நிர்ணயிக்கப்பட்டு பிறகு 2009 100ஆக உயர்த்தப்பட்டு அதன் பிறகு ஒவ்வொரு ஆண்டும் ஊதியம் உயர்த்தப்பட்டு தற்போது ரூபாய் 224 வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஊதிய தொகை பணியாளரின் வங்கி கணக்குக்கு நேரடியாக சென்றுவிடும். 18 வயதை கடந்த எவரும் இந்த திட்டத்தில் இணைய தகுதியுடைய நபர்கள் ஆவார்கள். இந்த திட்டத்தில் தற்போது தமிழகம் முழுவதும் 4.7 லட்சம் பணிகள் நடத்தப்பட்டு வருகிறது. கடந்த 4 ஆண்டுகளில் சுமார் 3.5 லட்சம் பணிகள் மட்டுமே செய்யப்பட்டு வந்தன. இந்த திட்டத்திற்கு இந்த ஆண்டு 3803.74 கோடி நிதியை மத்திய அரசு ஒதுக்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் கஜா புயலால் கடுமையாக தாக்கியதால் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. விவசாயம் முற்றிலுமாக அழிந்துள்ளது. இந்த நிலையில் கஜா புயலால் பாதிக்கப்பட்டு வாழ்வாதாரங்களை இழந்த 1¼ லட்சம் பேர் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் சேர தற்போது விண்ணப்பித்துள்ளனர். விண்ணப்பித்த அனைவருக்கும் உடனடியாக பணி ஒதுக்கீடும் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அப்படி சாதாரணமாக நாளொன்றுக்கு 37,932 பேர் பணியாற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கூடுதலாக 17,068 பேர் சேர்க்கப்பட்டு அனைவரும் தற்போது பணியாற்றி வருகின்றனர். அதே போல 12,076 பேர் பணியாற்றும் திருவாரூர் மாவட்டத்தில் கூடுதலாக 35,924 பேர் சேர்க்கப்பட்டு தற்போது 48,000 பேரும், 15,323 பேர் பணியாற்றும் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கூடுதலாக 42,677 பேர் சேர்க்கப்பட்டு தற்போது 58,000 பேரும், 42,141 பேர் பணியாற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் 31,859 பேர் சேர்க்கப்பட்டு தற்போது 74,000 பேரும் பணியாற்றி வருவது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.